என் பேர் ஜெனிஃபர் ஜெயவதி. என் பையன் பேர் ஆஷ்டன் அபி. நாங்கள் நாகப்பட்டினம் காடாம்பாடியிலேருந்து வரோம். இங்கே நகராட்சி நடுநிலை பள்ளியில் என் பையன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். இங்கே வந்து கலெக்டர் ஐயாவும் எம்எல்ஏ ஐயாவும் வந்து முதல் நாள் ஆரம்பிச்சு வச்சாங்க. இங்கே ஸ்பெஷல் ஆதார் கேம்ப் நடத்தினாங்க. இங்கே என் பையனுக்கு ஆதார் கார்டு எடுத்தோம். எங்கேயும் அலையாம இங்கேயே எங்களுக்கு கேம்ப் மூலியமா எங்களுக்கு ஆதார் கார்டு பதிவு பண்ணி கொடுத்தாங்க. இது எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பா இருந்துச்சு. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் நன்றி.
நாகப்பட்டினம் காடம்பாடி நகராட்சி நடுநிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் எஸ். இளமாறன். இன்றைக்கு 2024-25ஆம் கல்வியாண்டின் பள்ளி முதல் நாள் துவக்க நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த பள்ளி தொடக்க நாளிலேயே மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மீன் வளத்துறை தலைவர், நாகை சட்டமன்ற உறுப்பினர்கள், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர், நாகை நகரமன்ற தலைவர் மற்றும் முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர்கள், வட்டார கல்வி அலுவலர்கள், பள்ளி கல்வித்துறையினுடைய அனைவருக்கும் கல்வி இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லோரும் வருகை தந்து மிகச் சிறப்பாக அந்த நிகழ்வு நடைபெற்றது. மாணவர்களுக்கு முதலிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மீன்வளத்துறை தலைவர் அவர்கள் 1 முதல் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பாடநூல் குறிப்பேடுகளை வழங்கினார்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து தேசிய பசுமைப்படையில் 6ஆம் வகுப்பில் சேர்ந்த மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலே மஞ்சள் பை வழங்கி சிறப்பித்தார்கள். அதுபோல மாவட்ட ஆட்சியருடைய சிறப்பு திட்டமான டீப் திட்டத்திற்கு 6ஆம் வகுப்பில் இணைந்த மாணவர்களுக்கு அதற்கான பேட்சுகள் வழங்கப்பட்டது. அஞ்சலக வங்கி கணக்கு இல்லாத மாணவர்களுக்கு அஞ்சலக வங்கி கணக்கு தொடங்கப்பட்டது. ஆதார் இல்லாத மாணவர்களுக்கு ஆதார் புதுப்பித்தல் பணியும் ஆதார் புதிதாக எடுக்கிற பணியும் இன்றைக்கு மிகச்சிறப்பாக தொடங்கப்பட்டது. இது பள்ளியிலேயே நடைபெற்றதால் மாணவர்கள், பெற்றோர்கள் மிகுந்த பயனடைந்துள்ளனர். அதை வேறு எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் எல்லா நிகழ்வையும் மிகச் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுகிற ஒரு நல்ல வாய்ப்பை தமிழ்நாடு அரசும் பள்ளி கல்வித்துறையும் நாகப்பட்டினம் பள்ளி கல்வித்துறை நாகப்பட்டினம் மாவட்டத்தை சார்ந்த கல்வித்துறை அலுவலர்களும் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த நிகழ்வை எம் பள்ளியிலே தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்காக பள்ளி தலைமை ஆசிரியர் என்ற முறையில் தமிழ்நாடு அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.